இந்த செரீனா யார் அப்படின்னா ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி மூணில் வந்து மதுரையில் இருக்கிற ஒரு அழகான பொண்ணு செரீனா, இளம்பெண், மதுரையில் இருந்தவங்க.
எங்க இருக்காங்க? இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது மதுரையிலே அழகான பொண்ணு செரீனா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
அவங்க தான் இல்லை, ஒரு பொண்ணுன்னு சொல்லும்போது அழகான அழகான பொண்ணாக இருந்தால் தான் சில பின்னாடி பல பேர் வருவாங்க, விஐபிலாம் வர முடியும்.
அதுல நடராஜன் ஒருத்தரா?
இல்லை சொல்ல வரேன் நான் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி மூணில் வந்து ஒரு பரபரப்பு ஏற்படுது. அவங்க மதுரையில் வந்து அவங்க ஒரு விமான பணிப்பெண்ணாக தன்னுடைய பயிற்சி முடிச்சுட்டு விமான பணிப்பெண்ணாக இது பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்க வீட்டுக்கு போலீஸ் வந்து அதிரடியாக போலீஸ் வந்து இறங்குது, இது பண்ணுறது. உன் வீட்டில் கஞ்சா இருக்குது. கஞ்சா சார் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு, ஆமாம் பாரு அப்படின்னு உள்ளே பூந்து இது பண்ணி சோதனை பண்ணி இதோ ரெண்டு கிலோ கஞ்சா இருக்குது அப்படின்னு கஞ்சா எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த பணமெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து ஈசிஆரில் இருக்கிற பங்களா வந்து இந்த அம்மாவுக்கு பங்களா, அந்த பங்களாலேருந்து நகையை நகை பணம் நகையெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே ஒரு வேற ஒரு போலீஸ் வருது. இதெல்லாம் எப்படி நீ இந்த கஞ்சா விற்று சம்பாதிச்சது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை.
ஈசிஆர்ல பங்களா வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு வசதியான பெண்ணா?
இல்லை அப்புறம் சொல்கிறேன், அது அந்த ஈசிஆரில் இருக்க நகை எல்லாமே எடுத்துகிட்டு வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அம் சார் எனக்கும் இந்த கஞ்சாவுக்கும் சம்பந்தம் இல்லை சார், எனக்கும் சம்பந்தம் இல்லை. இல்லைம்மா நீ இதெல்லாம் சம்பாரிச்சு தான் இதை வாங்கியிருக்கேன், அந்த ஈசிஆரில் பங்களா வாங்கியிருக்கேன், இது வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு சம்பந்தம் இல்லைன்றாங்க. இவங்க அதுக்கு பிறகு இவங்க பேசி ஒரு இது பண்ணி சிறையில் தள்ளிடுறாங்க. சிறைக்கும் அப்புறம் நதி நீதிமன்றத்துக்கும் அவங்க சுற்றிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்துக்கு வந்து எப்படியாவது நான் இல்லை நான் நிரபராதின்னு சொல்லி அவங்க வெளியே வரணும், ஆனால் முடியலை.